ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விடுகதைகள் பார்ட் த்ரீ தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு ஐந்து வினாடிகள் கொடுக்கப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேட்டையாடாத மான், ஆனால் வேடங்கள் நிறைந்த மான், அது என்ன மான்? விடை அந்த மான். மூன்று பெண்களுக்கும் ஒரே முகம். மூத்த பெண் ஆற்றிலே, நடுப்பெண் காட்டிலே, கடைசி பெண் வீட்டிலே. அவர்கள் யார்? விடை முதலை, உடும்பு மற்றும் பல்லி. எவ்வளவு நனைந்தாலும் நடுங்க மாட்டான், அவன் யார்? விடை குடை. கழட்டிய சட்டையை மறுபடியும் போட மாட்டான், அவன் யார்? விடை பாம்பு. பார்க்கத்தான் கருப்பு, அதன் உள்ளமோ சிவப்பு, நமக்கு தருவதோ சுறுசுறுப்பு, அது என்ன? விடை தேயிலை. யாரும் ஏற முடியாத மரம், கிளைகள் இல்லாத மரம், அது என்ன மரம்? விடை வாழை மரம். அதோ போகிறான் சிறுவன், அவன் போகும் தடம் தெரியாது, அவன் யார்? விடை எறும்பு. இளமையில் பச்சை, முதுமையில் சிவப்பு, குணத்தில் எரிப்பு, அது என்ன? விடை மிளகாய். அறிவின் மறுபெயர் இரவில் வருவது, அது என்ன? விடை மதி. எப்போதும் கிடைக்காத மதி, எல்லோரும் விரும்பும் மதி, அது என்ன? விடை நிம்மதி. மரத்திற்கு மேலே பழம், மரத்திற்கு மேல் மரம், அது என்ன? விடை அன்னாசி பழம். கடல் நீரில் வளர்ந்து மழை நீரில் மடிவது, அது என்ன?
விடை உப்பு. நாம் சாப்பிடுவதற்காக வாங்கும் ஒரு பொருளை கடைசி வரை நம்மால் சாப்பிட முடியாது. அது என்ன? விடை தட்டு. வால் நீண்ட குருவிக்கு வாயுண்டு வயிறில்லை. அது என்ன? விடை அகப்பை. ஆடி ஆடி நடப்பான், அரங்கதிர நடப்பான். அவன் யார்? விடை யானை. வெள்ளி கிண்ணத்தில் தண்ணீர். அது என்ன? விடை தேங்காய். ஒற்றைக்கால் மனிதனுக்கு ஒன்பது கை. அவன் யார்? விடை மரம். நிலத்தில் முளைக்காத செடி, நிமிர்ந்து நிற்காத செடி. அது என்ன? விடை தலைமுடி. வீட்டில் வளரும் என்னை திருடனுக்கு பிடிக்காது. நான் யார்? விடை நாய். கடலுக்குள் பூத்தது, கோவிலுக்குள் முழங்குது. அது என்ன? விடை சங்கு. இந்த விடுகதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.